Dr. Kanix Kanikeshwaran. He studied with me in iit Madras, 1994 batch. Our metallurgy engineering பண்ணார். அது முடிச்சுட்டு அவர் யூஎஸ்ஏ போயிட்டு மியூசிக்கில் இறங்கிட்டார். So he did his doctorate in music. அவருக்கு இந்த கர்நாடிக் மியூசிக்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்தது. அதே கம்போசர், மியூசிஷியன், ஸ்காலர். அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, using music he bridged across communities and across diverse cultures. Our fusion மியூசிக்கும் பண்ணார். He was conducting orchestras and அதனாலே அவருக்கு டிஸ்டிங்விஷ் அலுமினஸ் அவார்டும் கொடுத்தாங்க ஐஐடி மெட்ராஸில். That is his connection. And அவருக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து in sustainability and nature and சொசைட்டியில் இருக்கிறதுனால how to use music to influence society. இதுக்கு நாங்கள் இப்போ எங்களோட 35th reunion to be precise, அதில் நாங்கள் மீட் பண்ணும்போது வாட்டரை பற்றி to promote rivers of India ஒரு மியூசிக் வீடியோ இல்லாமல் அந்த டைமில் ஒரு ஈவெண்ட்டே பண்ணலான்னு இருந்தோம், ஃபிசிக்கல் இவெண்ட். அதுக்கப்புறம் கோவிட் வந்தனால அதை மியூசிக் வீடியோ பண்ணிட்டு rivers ஆஃப் இந்தியான்னு ஒரு மியூசிக் வீடியோ ரிலீஸ் பண்ணோம் 2021இல். That became a success. அதுக்கப்புறம் இன்னொன்று மான்சூன்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட் மியூசிக் வீடியோ ரிலீஸ் பண்ணோம். இதில் என்ன ஆச்சுன்னா, there was a good reception. And அதுக்கப்புறம் நம்ம எல்லா ஸ்டேட்டுக்கும், ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் இருக்கிற rivers நம்ம வந்து ஒரு மியூசிக் வீடியோவை பண்ணோம்னா அந்த ஸ்டேட் மக்களுக்கு அது ஒரு உணர்ச்சி கொண்டு வரும். அண்ட் அந்த rivers ரிவைவ் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு ப்ராபகேண்டா, ஒரு கைண்ட் ஆஃப் ப்ரொமோஷன் பண்ணலான்ட்டு ஒரு ஐடியா வந்தது. அதில் இந்த ஆறுன்ட்டு river வீடியோ ப்ரொடியூஸ் பண்ணோம். I'm happy to say that அது 500,000 வியூஸ் இப்போது யூடியூப்பில் போயிருக்கு. அண்ட் இது எங்களோட சேனல்லையே நிறைய பேர் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுறாங்கன்னு கேள்விப்பட்டேன். And I really support Puthiya Thalaimurai for supporting that video, sponsoring it and promoting it through their own channels. இப்போ இமோஷன்ஸ் வந்து வெரி பவர்ஃபுல்லாக இருக்கும். பீப்புளோட இமோஷனை நம்ம டச் பண்ணோம்னா அதுலேருந்து நம்ம நிறைய இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணலாம். ஸோ இதை மனசில் வச்சுட்டு தான் இந்த rivers ஆஃப் இந்தியா வீடியோ பண்ணோம். tamilnadu பண்ணதுக்கப்புறம் இப்போது மற்ற ஸ்டேட்ஸுக்கும் என்னென்ன rivers இருக்குன்ட்டு தீஸ் இப்போ அந்த வீடியோஸ்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோஸில் இம்பார்ட்டன்ட் திங் என்னென்னா, செலிப்ரிட்டிஸ் வச்சு அந்த வீடியோஸ் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் வீடியோ rivers ஆஃப் இந்தியாவில் Bombay Jayashri and her son and Kaushiki and her son, அது மதர் சன் ரிலேஷன்ஷிப் இருந்தது. அதே மாதிரி ஆறு வீடியோவில் ஃபாதர் அண்ட் டாட்டர் ரிலேஷன்ஷிப் வச்சுருக்கோம். ஸோ இப்போ கர்நாடகா பற்றி ஒரு வீடியோ லான்ச் பண்ணுறோன்ட்டு இருக்கோம் இந்த month of March. March 22nd is World Water Day. SRM ஓட புதிய தலைமுறை அறக்கட்டளை எங்களோட சேர்ந்து ஆறுகளை காக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ பண்ணியிருக்கோம். இந்த வீடியோஸை தொடர்ந்து பாருங்க, நீங்களும் சேர்ந்துக்கோங்க.
இக்காணொளி பயனுள்ளதாக இருந்தால் விருப்ப குறியிடுங்கள். Puthiya Thalaimurai Foundation வலைக்காட்சிக்கு சந்தாதாரர் ஆகுங்கள். அறிவிப்பு மணியை ஒலிக்கச் செய்து பதிவுகளை தவறாமல் காணுங்கள்.